இஸ்லாமிய கல்வி ஞானத்தை உலகமெங்கும் பரப்பச் செய்த கண்ணியத்திற்குரிய இமாம்கள் மீதும் அல்லாஹ்வினுடைய நல்லடியார்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இந்த ஈகை திருநாளிலே, ஈதுல் ஃபித்ர் என்ற இந்த ஈகை திருநாளிலே இங்கே குழுமியிருக்கின்ற நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வினுடைய பேரருள் பொழியப்படட்டுமாக என்று பிரார்த்தித்து என்னுடைய உரையினை தொடங்குகின்றேன். மாதத்தை நிறைவு செய்து அல்லாஹ்வினுடைய அருள் நிரம்பிய மாதம் அது, திருக்குரான் அருளப்பட்ட மாதம் அது, நோன்பு கடமையாக்கப்பட்ட மாதம் அது. இரவு நேரங்களிலே பள்ளிவாசல்கள் நிரம்பி கியாமுல் லைல் என்ற இரவு தொழுகையை நிறைவேற்றிய மாதம் அது. குஃப்ரான் கரம், அதாவது தாராளத்தன்மையுடைய மாதம் அது. லைலத்துல் கத்ர் என்ற 1000 மாதங்களை விட சிறந்த இரவை கொண்ட மாதம் அது. யோமுல் ஃபுர்கான், நன்மையையும் தீமையையும் பிரித்த ஒரு மாபெரும் நிகழ்வு அந்த மாதத்தில் 17ஆம் இரவிலே நடைபெற்ற அந்த பத்ரை கொண்ட மாதம் அது. அந்த மாதம் நம்மை கடந்து செல்கிறது. அந்த மாதத்திற்கு நாம் விடை கொடுக்கின்றோம். ஆனால் அருமை சகோதர சகோதரிகளே, அந்த ரமலான் மாதம்தான் நம்மிடமிருந்து விடை பெற்று செல்ல வேண்டுமே தவிர, அந்த மாதத்திலே நாம் செய்த நல்லறங்கள், நாம் செய்த வணக்க வழிபாடுகள் இவையெல்லாம் இன்றைய தினத்தோடு நம்மிடமிருந்து விடைபெற்று சென்று விட்டால் அந்த மாதத்தினுடைய பயனை நாம் அனுபவித்தவர்களாக ஆக முடியாது என்பதை இந்த நேரத்தில் நானும் நீங்களும் நிச்சயமாக கவனத்தில் கொள்ள வேண்டும். இரவு நேர தொழுகை ஜமாத்தாக பள்ளிவாசல்களிலே தொழுகிறோம், உண்மைதான், ரமலான் மாதத்திலே. அதற்காக மற்ற மாதங்களிலே இரவிலே நின்று வணங்கக்கூடிய அந்த சிறப்பு நமக்கு இல்லையா? நிச்சயமாக அது இருக்க வேண்டும்.
ரமலான் மாதத்திலே தாராள மனப்பான்மையோடு வறியோர்களுக்கெல்லாம் வாரி வாரி வழங்கினோம். அதற்காக கூடுதல் நன்மைகள் நிச்சயமாக ரமலான் மாதத்திலே உண்டு. ஆனால் அதற்கு பிறகு ரமலான் விடைபெற்று சென்ற பிறகு அந்த நன்மையான செயல்கள், தான தர்மங்களை வழங்குவது நிச்சயமாக நம்மிடமிருந்து விடைபெற்று சென்றுவிட வேண்டுமா என்றால் நிச்சயமாக இல்லை. இந்த ரமலான் மாதத்திலே என் அருமை சகோதர சகோதரிகளே, புதிதாக சில வணக்க வழிபாடுகளை நம்மிலே பலர் ஆரம்பித்திருக்கலாம். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், இதுவரைக்கும் இரவு தொழுகைக்கு செல்லாதவர்கள் ஏதோ ஒரு நல்ல ஒரு அறிஞர், ஒரு ஆலிமுடைய அறிவுரையை கேட்டு இரவு தொழுகைக்கு சென்று இருக்கிறீர்கள். சரி, ஆனால் அது தொடர வேண்டாமா? வித்திரு தொழுகையை இந்த ரமலானிலே பள்ளிவாசலிலே இரவு தொழுகைக்கு செல்லும் போது விடை சென்றாலும் வித்திரு நம்மை விட்டு விடை பெற்று செல்லாது என்று அந்த வித்திரு தொழுகையை கடைபிடிக்கக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். சகர் நேரத்தில் எழக்கூடிய சூழல்ல தஹஜ்ஜத் தொழுகை நம்மிலே பலருக்கு ஒரு புதிய பழக்கமாக இந்த ரமலானிலே ஆரம்பித்திருக்கலாம். ஆனால் இந்த ரமலானோடு அது நம்மை விட்டு விடைபெற்று சென்று விடக் கூடாது. இந்த ரமலான் தான் விடைபெற்று செல்லலாமே தவிர, அதிகாலை நேரத்தில் சுபுகுக்கு முன்னால் எழுந்து இறைவன் மிகப்பெரிய அளவிலே நம்முடைய பிரார்த்தனைகள் கேட்கக்கூடிய, அங்கீகரிக்கக்கூடிய அந்த புனிதமான நேரத்தில் தொழுகக்கூடிய தஹஜ்ஜத் தொழுகையை தொழக்கூடிய அந்த பழக்கம் நிச்சயமாக ரமலான் விடைபெற்று சென்றாலும் அந்த பழக்கம் நம்மை விட்டு விடைபெற்று சென்று விடக்கூடாது. நினைத்து பார்க்கின்றேன், நான் சிறுவனாக இருந்தபோது என்னுடைய தாத்தா இங்க இருக்கக்கூடிய மஸ்ஜிதே மாமூருக்கு இரவு தொழுகைக்காக அழைத்து செல்வார்கள். சின்னஞ்சிறு சிறுவன். அப்போது ஆரம்பித்த அந்த பழக்கம் அல்லாஹ்வுடைய கிருபையினால் தொடருகிறது. அதே போல நம்முடைய சிறுவர்களை அந்த பழக்கத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றோம். அவர்கள் அதை தொடர்வதை கண்காணிக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கின்றது என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆன்மீகவாதிகளாக இந்த ரமலானை நாம் கழித்தோம். அந்த வழிபோக்கர் எங்கே கொண்டு போய் அவருடைய திசை என்ன என்றால், நிரந்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற அந்த சோனத்தை நோக்கிய பயணம்தான் அந்த வழிபோக்கருடைய பயணம். அந்த பயணம் ரமலான் கடந்து சென்ற பிறகும் அந்த பயணத்திலே நாம் தொடர்ந்து பயணிக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் எனக்கும் உங்களுக்கும் இந்த நேரத்தில் நான் உபதேசித்துக் கொள்ள விரும்புகின்றேன். என்னுடைய மனம், உங்களுடைய மனம் மிகப்பெரிய அளவிலே ஒரு துயரத்தில் இருக்கின்றது என்று நான் சொன்னால் அது மிகையாகாது. இன்று நாம் புத்தாடை அணிந்து நறுமணம் பூசி இந்த ஈகை திருநாளை கொண்டாடுகிறோம். ஆனால் இந்த நேரத்தில் பைத்துல் முக்கத்தஸ் என்ற அல்லாஹ்வுடைய ஆலயத்தை கொண்டிருக்கக்கூடிய அந்த பாலஸ்தீன பூமியிலே நம்முடைய சகோதரர்களும் சகோதரிகளும் இது போன்று பெருநாளை கொண்டாடக்கூடிய ஒரு சூழலிலே இருக்கின்றார்களா? நாம் சகர் வைத்தோம், இஃப்தார் வைத்தோம், அதிலெல்லாம் நாம் பங்கு கொண்டோம். ஆனால் பாலஸ்தீன சகோதர சகோதரிகள் இந்த புனித மிகுந்த ரமலானிலே கொடுங்கோல பயங்கரவாத இஸ்ரேலினுடைய அராஜகத்தின் காரணமாக அவர்களால் சகர் வைக்க முடியவில்லை, இஃப்தார் செய்ய முடியவில்லை. பள்ளிவாசலிலே நின்று தொழுதால் அங்கே குண்டுமழை பொழிந்து அவர்கள் ஷஹீதாக்கப்பட்ட அந்த நிகழ்வுகள் எல்லாம் இந்த ரமலானிலே நடைபெற்றதை நிச்சயமாக நாம் மறக்க முடியவில்லை. இந்த நேரத்தில் பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரத்தில் நமக்காகவும் நம்முடைய குடும்பத்திற்காகவும் நம்முடைய சமூகத்திற்காகவும் நம்முடைய நாட்டிற்காகவும் பிரார்த்திக்கக்கூடிய அதே நேரத்தில் கொடுங்கோல இஸ்ரேலினுடைய அந்த கொடுங்கோன்மை அழிந்து ஒழிந்து பாலஸ்தீன மக்கள் சுதந்திரமான பூமியிலே வாழ்வதற்கு யா இறைவா நீ கிருபை செய் என்று பிரார்த்திப்பதற்கு நிச்சயமாக நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அருமை சகோதரர்களே, அதே நேரத்தில் இந்த நேரத்தில் நாம் நன்மை செய்தவர்களுக்கு நன்றியும் சொல்வதற்கும் நன்மை செய்தவர்களுக்காக பிரார்த்தனை செய்வதற்கும் கடமைப்பட்டிருக்கின்றோம். வஞ்சக நெஞ்சத்தோடு ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜக அரசு முஸ்லிம்களுடைய சொத்துக்களை, வக்ஃபு சொத்துக்களை ஆக்கிரமிப்பு செய்வதற்காக வேண்டி கொண்டு வந்திருக்கின்ற சட்டம்தான் வக்ஃபு திருத்த சட்டம். அதை வக்ஃபு திருத்த சட்டம் என்று சொல்வது தவறு. வக்ஃபு ஒழிப்பு சட்டம் என்று சொல்வதுதான் சரியானது. இதோ இந்த மக்கள் உரிமையினுடைய ஈகை திருநாள் பெருநாள் மலர், இதிலே ஒரு கிணறை பார்க்கின்றீர்கள். இந்த கிணறுக்கு ரூமா என்ற பெயர். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இஸ்லாத்தின் நான்காவது கலீஃபா அவர்கள் அனலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்திலே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வேண்டுகோளின் அடிப்படையில் இந்த கிணறை வாங்கி மக்களுக்காக அர்ப்பணிக்கின்றார்கள். இந்த கிணறு வக்ஃப் செய்யப்பட்டது என்றால் அதோடு அதனுடைய உரிமை நின்றுவிட்டது. ஒரு சொத்து வக்ஃப் செய்யப்பட்டு விட்டால், வக்ஃப் என்றால் நிறுத்தம் என்று பெயர். நிறுத்தம் என்றால் அந்த சொத்தை இனி வேற யாருக்கும் விற்க முடியாது, வேறு பேருக்கும் மாற்ற முடியாது. அது இறைவனுக்காக அருளப்பட்டது. இந்த ரூமா என்ற இந்த கிணறு தான் உலகிலே முதல் முதலாக செய்யப்பட்ட வக்ஃபாக இருக்கின்றது. இந்த வக்ஃபை பற்றி பேசும்போது ஷா வலியுல்லா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி டெஹ்லவி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், உலகிலே தானம் தர்மம் செய்வதற்கான மிக உன்னதமான ஒரு கோட்பாட்டை உலகத்திலே முதல் முதலில் அறிமுகப்படுத்தியது இஸ்லாம் வக்ஃபு மூலமாக. என்னிடம் இப்போது காசு இருக்கிறது, உங்களிடம் காசு இருக்கிறது, தானம் தர்மம் செய்கின்றீர்கள், அதனுடைய பயன் அந்த நேரத்தோடு முடிந்து விடுகிறது. ஆனால் நீங்கள் வக்ஃபு செய்யும் போது அந்த காலத்திற்கு மட்டுமல்ல, உங்கள் காலத்திற்கு மட்டுமல்ல, காலங்காலமாக வாழையடி வாழையாக மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒன்றுதான் வக்ஃபு என்று நான் சொன்னால், வக்ஃபு என்று சொன்னால் அது மிகையாகாது. அத்தகைய வக்ஃபு சொத்துக்களை எல்லாம் கபலீகரம் செய்யக்கூடிய வஞ்சக நெஞ்சத்தோடு ஒன்றிய அரசு இந்த வக்ஃபு ஒழிப்பு சட்டத்தை கொண்டு வந்திருக்கும் போது நம்முடைய மாநிலத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்தில் இந்த வக்ஃபு ஒழிப்பு சட்டத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், ஒன்றிய அரசு நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கின்ற இந்த வக்ஃபு ஒழிப்பு சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று ஏகமனதாக பாஜக மட்டும் வெளியேறினார்கள். ஆனால் சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும், காங்கிரஸாக இருந்தாலும் சரி, இடதுசாரி கட்சிகளாக இருந்தாலும் சரி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியாக இருந்தாலும் சரி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, கொங்கு நாடு மக்கள் கட்சியாக இருந்தாலும் சரி, தமிழக வாழ்வுரிமை கட்சியாக இருந்தாலும் சரி, அப்கோர்ஸ் மனிதநேய மக்கள் கட்சியும் சேர்ந்து இந்த முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்த அந்த தனி தீர்மானத்தை ஏகமனதாக நிறைவேற்றி இருக்கின்றோம் என்றால், அத்தகைய ஒரு சிறப்பான தீர்மானத்தை நிறைவேற்றியதற்காக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும், அதே போல ஆதரவு நல்கிய அனைத்து தோழமை கட்சி தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டு இருக்கின்றோம். இத்தகைய நல்லறங்கள் தொடர்வதற்கு அவர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் எல்லா வகையான அருள் வளங்களை வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் பிரார்த்திக்கின்றேன். பாலஸ்தீன சொந்தங்களுக்காக, நமது நாட்டிற்காக பிரார்த்தனை செய்யுங்கள் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.